Ratna group தலைவர் திரு PLK. பழனியப்பன் செட்டியார் அவர்கள் விரைவான வாழ்த்துரையை வழங்குவார்கள்.
ஸோ மேடையில் வீற்றிருக்கும் இன்றைய முக்கிய விருந்தினர் திரு எம்ஏஆர் திரு MAMR Muthiah அவர்களே, என்னுடைய நண்பர் I B C N chairman two thousand twenty five Ravi Veerappan அவர்களே, நகரத்தார் சங்க தலைவர் மற்றும் நிர்வாக நிர்வாகிகளே, அண்ணன் பிஎல்எஸ் அவர்களே, ஆடிட்டர் சுந்தரேசன் அவர்களே, வந்திருக்கும் எல்லோருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் பர்பஸ் பாருங்க. இப்போ சேலம் மோகன் மேடையில் ஏறி என்ன சொன்னார்? MAMR முத்தியாவை சேலத்துக்கு வர வைக்கிறது அவர் பர்பஸ். வாழ்த்துறை ரெண்டு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் அதை தான் திருப்பி சொன்னார். அப்போ காரியமே நமக்கு வந்து காரியம் காரியமாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அவ அவர் வந்த நோக்கம் இப்போ நிறைவேறிடுச்சு. இந்த இல்லை என்டாஸ் பண்ற, அதாவது அவங்க வரணும்னு ஒரு கமிட் ஆயிடுறாங்கல்ல, ஒரு ஒரு நானூறு பேருக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இல்லை இல்லை, அதனால நீங்க நீங்க அந்த செப்டம்பர் ஒன் டேட்டை ஃப்ரீஸ் பண்றதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாளில் வந்தீங்க. ஏன்னா இப்போ அவங்க வந்து நகரத்தார்களுக்கு நிறைய விஷயங்கள் திரு MAMR அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து நீங்க உரிய வகையில பயன்படுத்திக்கணும். அவங்க வந்து இன்னைக்கு உங்களுக்கு கேள்வியை மட்டும் எழுப்பிட்டு போயிருக்காங்க, இது மாதிரி இளைஞர்களுக்கு நீங்க பார்த்துக்கணும்னு. சொல்யூஷன் நானே தேடுறேன்னு இருக்காங்க. நிச்சயமா அடுத்த நிகழ்ச்சியில் அவங்கள வர சொல்லி அதனுடைய சொல்யூஷனை சொல்ல சொன்னீங்கன்னா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஒரு நன்மை அடையும். மற்றும் இந்த வைர விழாவிற்கு அதான் அதனோட நிகழ்ச்சி, அதனோட டைரக்டர் டைரக்டர் ரிலீஸ் தான் இன்னைக்கு ஃபங்க்ஷன். அது வந்து ஒரு நல்ல சீரும் சிறப்போட பிரமாதமாக நடந்துச்சு. அதனுடைய டைரக்டரி கொண்டு வரணும்னு ரொம்ப போராட்டம். நம்ம முத்தழகப்பன் என்னைய விடலை. நான் வந்துட்டு இல்லைங்க புக் அடித்து தூக்கி ஓரமாக வச்சிருவாங்க, அது யாரும் பார்க்க மாட்டாங்க, அது தூசி அடைஞ்சிட்டு இருக்கும், ஒரு எலக்ட்ரிக்கல் டிஜிட்டல் ஸ்டைலில் பண்ணுங்க அப்படின்னேன். பட் என்ன ஆல்ரெடி வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சுன்னு என்ன சரி அப்படின்னு சொன்னார். பட் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு மலர். நீ எல்லோரும் அதில் அதை கோத்ரூ பண்ணணும். அந்த நிகழ்வு வந்து நிறைய பேர் கேட்டாங்க, ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா அதில் செலவு பண்ணியிருந்தாங்க. அப்போ எனக்கு என்னை சார்ந்த வியாபார நண்பர்களே அதை கேட்டாங்க, இந்த ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, நம்ம அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், செலவு பண்ணியிருக்கோம், அது திருப்பி என்ன கிடைச்சிதுன்னு. நம்ம அந்த அந்த அட்டன் பண்ண அஞ்சாயிரம் பேருடைய சந்தோஷம் தான் அதோட ரிட்டர்னு. அது மாதிரி மீண்டும் நிகழ்வுகள் நகரத்தார் சங்கத்தில் நடக்கும். இந்த நகரத்தார் சங்கத்தில் மறுபடியும் தேர்தலாம், ஐ மீன் அது ஆஃபீஸ் பேரர் சேஞ்ச் இன் கார்டு வருது. நல்ல சிறந்த மனிதர்கள்லாம் அதுக்கு வந்து தேர்தலில் வந்து அவங்க மனு கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் நல்ல முறையில் கொண்டு வந்து இந்த கோவை நகரத்தார் சங்கம் சீரும் சிறப்போடும் நடந்து இந்த கோவை மாநகர நகரத்தார் அனைவருக்கும் ரொம்ப ஒரு பிரயோஜனமாக, ரொம்ப ஆக்கப்பூர்வமாக, ரொம்ப இதுவரைக்கும் இருந்ததை விட இன்னி இந்த வ வரக்கூடிய ரெண்டு வருஷத்தில் அதை அடுத்து வர்றவங்களும் ஒரு ஒரு பிரயோஜனமாக எல்லா நகரத்தாரும் பயனடையக்கூடிய திட்டங்களை செய்யணும்னு கேட்டுக்கொண்டு மயிலேர் உள்ளிட்ட அ- அனைவருக்கும் இந்த வைர விழாவை செம்மையாக நடத்திய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.